Thaiveedu, August 2024. வவுனியா மாவட்டத்து பிராமிக் கல்வெட்டுகள். எழுதியவர் நெடுங்கேணி சானுஜன். வாசிப்பவர் சாம்பவி. பொதுவாக இலங்கையின் பிராமிச் சாசனத்தின் காலம்
பொது ஆண்டுக்கு முன்,
3ஆம் நூற்றாண்டு தொடக்கம்
பொது ஆண்டுக்குப் பின்.
4ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியாகும். இக்காலப்பகுதியில் பிராமி வரி வடிவத்தினை பயன்படுத்தி பிராகிருத மொழியில் கல், மட்பாண்டங்கள், குகைகள், நாணயங்கள், முத்திரைகள் போன்றவற்றில் எழுதப்பட்டன. அவ்வாறான சாசனங்களில் தமிழ் மொழிக்குரிய சிறப்பெழுத்துக்களான ர, ந, ள, ள என்பவற்றின் பயன்பாடும் தமிழக பிராமியின் சிறப்பெழுத்துக்களான இ, ம போன்ற எழுத்துக்களும் பரவலாக பயன்படுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் வவுனியா மாவட்டத்தில் காணப்படும் பிராமி கல்வெட்டுகள் தொடர்பாக பார்க்கும்போது வடக்கு மாகாணத்தில் தற்போது உள்ள 5 மாவட்டங்களில் வவுனியா மாவட்டத்தில் மட்டுமே பிராமி கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அவை மகா கச்சக்கொடி 4, எருப்பொத்தான 12, பெரிய புளியங்குளம் 35, நீராவிய 1, வெடுக்குநாரிமலை 2 ஆகிய இடங்களில் மொத்தமாக 54 கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இக்கல்வெட்டுகள் அனைத்தும் இங்குள்ள மலைப்பகுதியில் இயற்கையாக அமைந்துள்ள கற்குகைகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய 4 மாவட்டங்களில் பிராமி கல்வெட்டுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. வவுனியா மாவட்டத்தில் உள்ள 54 பிராமி கல்வெட்டுகளில் 7 கல்வெட்டுகளில் மட்டுமே நாகர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரிய புளியங்குளத்தில் உள்ள 6 கல்வெட்டுகளிலும் எருப்பொத்தானையில் உள்ள ஒரு கல்வெட்டிலும் நாகர்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது. இதில் எருப்பொத்தான கல்வெட்டு நாக இனப்பெண் பக்தை பற்றி கூறுகின்றது. இலங்கையில் கிடைக்கப்பெற்ற பிராமி கல்வெட்டுகளில் 5 கல்வெட்டுகளில் தமெத, தமெட எனும் சொல் பொறிக்கப்பட்டுள்ளது. இது தமிழ் என்பதன் பிராகிருத வடிவமாகும். இவற்றில் வடமாகாணத்தில் உள்ள வவுனியா மாவட்டத்தில் பெரிய புளியங்குளம் எனும் இடத்தில் கிடைக்கப்பெற்ற 2 கல்வெட்டுக்களும், கிழக்கு மாகாணத்தில் உள்ள திருகோணமலை மாவட்டத்தில் சேருவில எனும் இடத்தில் கிடைக்கப்பெற்ற ஒரு கல்வெட்டும், கிழக்கு மாகாணத்தில் உள்ள அம்பாறை மாவட்டத்தில் குடுவில் எனும் இடத்தில் கிடைக்கப்பெற்ற ஒரு கல்வெட்டும், வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனுராதபுரத்தில் ஒரு கல்வெட்டும் காணப்படுகின்றன.
இக்கல்வெட்டு சான்றுகள் மூலம் 2000 வருடங்களுக்கு முன்னரே இலங்கையில் குறிப்பாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய பகுதிகளில் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பது உறுதியாகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன் இலங்கையில் தமிழர் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கும் தமிழ் மொழி பேசப்பட்டுள்ளது என்பதற்கும் தமிழ் மொழியில் பரீட்சயம் பெற்றவர்களாகவும் விளங்கினார்கள் என்பதற்கும் இக்கல்வெட்டுகள் முக்கிய சான்றுகளாக விளங்குகின்றன. இது பற்றி இலங்கையின் மூத்த வரலாற்று பேராசிரியர் சி. பத்மநாதன் அவர்கள் சில முக்கியமான குறிப்புகளை தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தமிழர் பற்றி கூறும் 5 பிராமிக் கல்வெட்டுகளில் வவுனியா பெரிய புளியங்குளத்தில் உள்ள தமிழர் தொடர்பாக கூறுகின்ற 2 கல்வெட்டுக்கள் பற்றி ஆராயும் போது, வவுனியா பெரிய புளியங்குளம் பிராமிக் கல்வெட்டு 1. வவுனியா நகரின் வடகிழக்கில் 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரிய புளியங்குளம் எனும் இடத்திலுள்ள குளத்தின் அருகில் உள்ள மலைக்குகைகளில் மொத்தமாக 35 பிராமிக் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவற்றில் 2 கல்வெட்டுகளில் தமிழ் எனும் சொல் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு கல்வெட்டு தமெத வணிஜ கபதி விசகக லேன என பொறிக்கப்பட்டுள்ளது. இதை பேராசிரியர் Paranavitana The Cave of the Householder Visakha the Tamil Merchant என மொழிபெயர்த்துள்ளார். இது தமிழக தமிழ் வணிகனான குடும்பத் தலைவன் விசாகனின் குகை என பொருள்படும். இக்கல்வெட்டு Inscriptions of Ceylon Volume 1 எனும் நூலில் 356வது கல்வெட்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. வவுனியா பெரிய புளியங்குளம் பிராமிக் கல்வெட்டு 2. பெரிய புளியங்குளத்தில் காணப்படும் இரண்டாவது கல்வெட்டில் தமெத வணிஜ கபதி விசகக செனிகெமே என பொறிக்கப்பட்டுள்ளது. இதை The work of the flight of steps is of the householder Visakha the Tamil merchant என பேராசிரியர் பரணவிதான மொழிபெயர்த்துள்ளார். இது தமிழ் வணிகனான குடும்பத் தலைவன் விசாகனால் படிகளில் செய்யப்பட்ட வேலை என பொருள்படுகிறது. இக்கல்வெட்டு Inscriptions of Ceylon Volume 1 எனும் நூலில் 357வது கல்வெட்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் ஒலுமடு கிராம சேவகர் பிரிவில் உள்ள வெடுக்குநாரி மலையில் இருக்கும் பிராமி கல்வெட்டு தொடர்பாக நோக்கும்போது வெடுக்குநாரி மலையில் நீர் வடிவிளிம்புகள் உள்ள இரண்டு குகைகளும் நீர் வடிவிளிம்புகள் உள்ள இரண்டு சாய்வான மலைக்குன்றுகளும் காணப்படுகின்றன. இவற்றில் இரண்டு குகை பகுதியில் நீர் வடிவிளிம்பிற்கு சற்று கீழ் பகுதியில் பிராமி எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அவை தற்போது சேதமடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அவ்வெழுத்துக்கள் பொது ஆழிக்கு பின் 2ஆம் நூற்றாண்டிற்கும் பொது ஆழிக்கு முன் 1ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட பிராமி எழுத்துக்கள் ஆகும். இதில் தமிழக பிராமிக்குரிய சிறப்பெழுத்துகளின் பயன்பாடுகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். வெடுக்குநாரி மலையில் இரண்டு சாசனங்கள் காணப்படுகின்றன. அதில் ஒரு சாசனத்தின் பெரும்பாலான பகுதிகள் சிதைவடைந்துள்ளன. மற்றைய சாசனம் நல்ல நிலையில் உள்ளது. இதில் ஒரு சாசனத்தில் மகா சமுதக என்ற வசனம் தெளிவாக உள்ளது. இப்பெயரானது தென்னிந்திய வணிக குழு ஒன்றின் பெயராகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அழகன்குளம் எனுமிடத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் பானை ஓடுகளில் சமுத, சமுதக என்ற இரண்டு பெயர்கள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. Inscriptions of Ceylon Volume 1 எனும் நூலில் குறிப்பிடப்படாத அண்மை காலத்தில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வாசிக்கப்பட்ட பிராமி கல்வெட்டு ஒன்று வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நெடுங்கேணி பிரதேசத்தில் நொச்சியடி ஐயனார் கோயில் வளாகத்தில் உள்ளது. 2014ஆம் ஆண்டு நேரடியாக இந்த இடத்திற்கு வந்து ஆய்வுகளை செய்திருந்த பேராசிரியர் சி. பத்மநாதன் அங்கிருக்கும் மலைக்குன்றில் இருப்பது தமிழ் பிராமி எழுத்துக்கள் எனவும் அது பொது ஆழிக்கு முன் 2ஆம் நூற்றாண்டிற்கு முந்தையது எனவும் தெரிவித்தார். அம்மலைக்குன்றில் சிதைந்த எழுத்துக்கள் கொண்ட கல்வெட்டு எழுதப்பட்டுள்ள இடத்தின் ஓரத்தில் புராதன தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருப்பதை பேராசிரியர் சி. பத்மநாதன் சுட்டிக்காட்டினார். எழுத்துகள் இருந்த மலைக்குன்றின் ஓரத்தில் வேள்நாகன் மகன் வேள்கண்ணன் என்று தமிழ் பிராமி எழுத்துகள் பொழியப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். நாகர் காலத்திலேயே தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட ஆரம்பித்திருந்ததாக தொல்லியல் ஆய்வாளர்களும் குறித்துள்ளனர். நாகர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் இப்பகுதியில் வாழ்ந்துள்ளனர் என இக்கல்வெட்டு ஆதாரத்தினை அடிப்படையாக கொண்டு ஊகிக்க முடியும்.
இதன் மூலம் வவுனியா மாவட்டத்தில் ஏறத்தாழ இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் ஓர் இனக்குழுவாகவும் தமிழ் மொழியினை பேசவும் எழுதவும் பரிச்சயமடைந்த ஓர் நாகரிகம் அடைந்த மக்களாகவும் இருந்துள்ளதுடன் இவர்கள் தென்னிந்தியாவுடனான வணிக நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வந்துள்ளமையை இங்கு கிடைக்கப்பெற்ற பிராமி கல்வெட்டுக்கள் உறுதிப்படுத்துகின்றன. அத்தோடு வடமாகாணத்தில் வவுனியா மாவட்டத்தில் மட்டுமே 54க்கும் மேற்பட்ட பிராமி கல்வெட்டுகள் கிடைக்கப்பெற்றமை சிறப்புக்குரியதாகும். நன்றி.